இந்த ஒரு பிரியாணி சாப்பிடுறதுக்கு இவ்வளவு கூட்டமாங்கிற மாதிரி ரீசெண்டா நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்க கோவிந்தகுடியில இருக்க மாஸ் ஹோட்டலோட கிராண்ட் ஓப்பனிங் தான் போயிருந்தோம். இந்த இடத்துல இப்படி ஒரு ரெஸ்டாரண்டாங்கிற மாதிரி ஆம்பியன்ஸ் எல்லாம் பக்காவா ரெடி பண்ணியிருந்தாங்க வித் ரெஸ்ட் ரூமோட. ஆல்ரெடி இவங்களோட பிரியாணி டேஸ்ட்டுக்குலாம் தனி ஃபேன் பேஸே இருக்காங்க. அண்ட் இப்ப புதுசா sweet, snacks, bakery items, veg and non veg ஃபுட்ஸுக்கு separate dining ஏரியாவே கொண்டு வந்திருக்காங்க. நாங்க போன டைம் நல்லா ஆவி பறக்க பிரியாணி ரெடியா இருந்துச்சு. சரின்னு chicken and mutton biryani, sixty five, chicken கிரேவிலாம் try பண்ணோம். லெக் பீஸ் ஒரு கடி கடிச்சு பிரியாணியோட சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சாப்பிட நல்லா சட்டிலான மசாலாவோட அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. At the same time mutton biryani நல்லா பீசஸ்லாம் சாஃப்டா குக் ஆகி வீட்ல சாப்பிடுற மாதிரியே இருந்துச்சு டேஸ்ட். நாங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள பாதி பிரியாணி காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தா வெஜிடேரியனுக்கு வெரைட்டி ரைஸ், மீல்ஸ்னு எல்லாமே இருக்கு. அண்ட் ஸ்வீட்ஸ்ல நாங்க டேஸ்ட் பண்ண இவங்களோட சிக்னேச்சர் பால்கோவா லிட்டரலாவே வேற லெவல் டேஸ்ட்னே சொல்லலாம்.
தேடி போய் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி செம ஒர்த்தா இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா உங்களுக்காக டெலிவரி ஆப்ஷன்ஸுமே இருக்கு.
இவங்களோட location Govindakudi main road, T M B bank ஆப்போசிட்லயே இருக்கு. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, பிரியாணி உண்மையாவே செம ஒர்த்தா இருக்கும்.